உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்துள்வான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. மேலும் கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து எடுத்துக்கொண்ட இன்றைய குறிப்பு என்னவென்றால், நாகை மாவட்டம் நரிமணத்தில் உள்ள விநாயகரை தலையில் ஒரு குட்டு வைத்துவிட்டு வழிபாடு செய்கிறார். அன்பர்கள் மனதிலே தியானித்து கணபதியை வணங்கி வாழ்க்கையிலே நற்பலன்களை எட்டலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 20/4/2024, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை 7வது நாள். திருத்தணி சிவன் தேரோட்டம், தூத்துக்குடி நடராஜர் பச்சை சாற்றி பவனி, மதுரை மீனாட்சி சொக்கநாதர் திக் விஜயம் செய்தருளிய காட்சி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, பிறகு 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய திதி துவாதிசி நள்ளிரவு 12:30 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம் மாலை 3:50 வரை. யோகம் சித்த மரண யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று கீழ்நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூராடம் உத்திராடம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மகர ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், அனுமன் ஜெயந்தியிலே உருவாகும் 2 ராஜயோகங்களால் எந்த 4 ராசிக்காரருடைய காட்டில் பணமழை பாருங்கள். சில ராசிக்காரர்களுக்கு பலன் தரும் அனுமன் ஜெயந்தி நாளிலே பல சுபயோகங்கள் தயாராகி வருகின்றன. அதற்ற ராசிகளை பற்றி தெரிந்து கொள்வோம்.
ஸ்ரீ ராம நவமிக்கு பிறகு சைத்திரா பூர்ணமி மற்றும் அனுமன் ஜெயந்தி விழாவை கொண்டாட பக்தர்கள் காத்திருக்கின்றார். இது அனுமன் பிறந்த நாளாகவே கொண்டாடப்படுகிறது. இந்த நாளிலே பக்தர் பஜரங்க பலி விரதம் மேற்கொள்கின்றார். இம்முறை அனுமன் ஜெயந்தி ஏப்ரல் 23ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக அனுமன் ஜெயந்தி செவ்வாய்க்கிழமை வருகிறது. செவ்வாய்க்கிழமை அனுமனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அவரது பிறந்த நாள் இந்த நாளில் தான் கொண்டாடப்படுவதால் இந்த நாளின் முக்கியத்துவம் அதிகரித்து உள்ளது. இதன் மூலம் அனுமன் ஜெயந்தி நாளிலே சித்த யோகத்தின் மங்களகரமான சேர்க்கை உருவாகி வருகிறது. இந்த நாளிலே மீனத்தில் உள்ள கிரகங்களின் சேர்க்கையால் பஞ்ச கிரகி யோகம் உருவாகி புத ஆதித்யாய ராஜ யோகத்துடன் சனி ராஜ யோகமும் உருவாகிறது. இந்த மங்களகரமான யோக சேர்க்கையால் பஜரங் பலி சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பு அருளும். அதிர்ஷ்ட ராசிகளை பற்றியும் தெரிந்து கொள்ளும். முதலிலே மேஷ. அனுமன் ஜெயந்தி நாளிலே மேஷ ராசிக்காரர்கள் அனுமனின் அருளை பெறுவார். அவர்களுடைய நிதிநிலை முன்பை விட வலுவாக இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றியை பெறுவார். பஜரங் பலி ஆசீர்வாதத்துடன் உங்கள் தொழில் பெரிய முன்னேற்றம் அடைவீர்கள். நிலம் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் உங்களுக்கு நன்மையை தரும். அடுத்தது மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் அனுமனின் அருள் பெறுவார்கள். ஒவ்வொரு செயலிலும் எதிர்பார்த்த வெற்றியை பெறுவார்கள். உங்கள் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். இந்த ராசிக்காரர்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவார்கள். உங்கள் தொழிலிலே புதிய உயரங்களை அடைவீர்கள். உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். அடுத்தது விருச்சகம். அனுமன் ஜெயந்தி அன்று செயல்படும் யோகம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. வியாபாரத்தில் நல்ல வியாபாரம் கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். கூட்டாண்மையில் பணிபுரிபவர்கள் பலனடைவார். தொழில் சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் வரலாம். அடுத்தது கும்பம். அனுமன் ஜெயந்தி அன்று தயாராகும் மங்கள யோகம் கும்ப ராசிக்காரர்களுக்கும் குறிப்பாக பலன் தரும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் செல்வம் பெருகும். புதிய தொழில் தொடங்கலாம். உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை முன்கூட்டியே பெற்று அதனுடைய வழிகாட்டுதல்களையும் பெறுகின்ற பாக்கியவான்களே, புண்ணியவான்களே, அருமையான இந்த கோச்சார பதிவுகளை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையிலே வெற்றிக்கனியை நீங்கள் பெற வேண்டும் என்று கூறி, இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக திகழ்கின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர். சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதிகார பதவியிலே இருப்பவர்களுடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தை வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். தைரியமும் கூடும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சொத்து பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தைரியமும் கூடும். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதுவரை இருந்து வந்த மன உளைச்சல் நீங்கி மகிழ்ச்சி அதிகம். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. வராது என்று இருந்த பணம் கைக்கு வரும். விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த மன உளைச்சல் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாராது என்று இருந்து பணம் கைக்கு வரும். விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரம் சூடுபிடிக்கும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சியான மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகமாக சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூர்களில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று வழிபடும் வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது சில தடைகள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். தேவையான பணம் கையில் இருப்பதால் உற்சாகமாக சமாளித்து விடும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூர்களில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று வழிபடும் வாய்ப்பும் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணியில் குறித்த நேரத்தில் முடிப்பதில் சில தடைகள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணியை குறித்த நேரத்தில் முடிப்பது சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் செலவுகள் அதிகரித்து காணப்படும். பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். சில நேரங்களில் முயற்சிகளில் தடைகள் வரலாம். அலைச்சல் இருந்தாலும் உங்களது முயற்சி வீண் போகாது. மனதிலே அவ்வப்பொழுது நிலைமையை சமாளித்து விடலாம் என்கிற தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை ஏற்படும். அலைச்சலை தவிர்க்க முடியாது. எனினும் உங்களது முயற்சி வீண் போகாது. தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் அதிகமாக இருக்கும். வேலையாட்கள் ஒத்துழைக்க மறுப்பதும் சிலருக்கு கவலையை அளிக்கும். எனினும் இறுதியில் எதிர்நீச்சல் போட்டாவது எதிர்பார்த்த லாபத்தை நீங்கள் பெற்றுவிடுவீர்கள். பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை போராடி காப்பீர்கள். செலவுகள் மட்டும் அதிகரித்து காணப்படும். முடிந்த வரையில் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ள பாருங்கள். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்பட இடம் உண்டு. முடிந்த வரையில் சிக்கனத்தை கடைபிடிங்கள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் செலவுகள் அதிகரித்து காணப்படும். பணிபுரிபவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். சில நேரங்களில் முயற்சிகளில் தடைகள் வரலாம். அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களது முயற்சி வீண் போகாது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அவ்வப்போது நிலைமையை சமாளித்து விடலாம் என்ற தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை ஏற்படும். அலைச்சலை தவிர்க்க முடியாதுதான். எனினும் உங்களது முயற்சி வீண் போகாது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் அதிகமாக இருக்கும். வேலையாட்கள் ஒத்துழைப்பதும் மறுப்பது சிலருக்கு கவலையை அளிக்கும். எனினும் இறுதியில் எதிர்நீச்சல் போட்டாவது எதிர்பார்த்த லாபத்தை நீங்கள் பெற்றுவிடுவீர்கள். பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை போராடி காப்பீர்கள். செலவுகள் மட்டும் அதிகரித்து காணப்படும். முடிந்த வரையில் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ள பாருங்கள். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. முடிந்த வரையில் சிக்கனத்தை கடைபிடிங்க. கன்னியா ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். அலுவலக பணி சுமையிலிருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர் வருகையால் வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். மற்றவரோடு பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணி சுமையில் இருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதில் தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரனும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கேட்கும் செய்தி சிறிது சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் சமாளித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரனும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்புகள் உண்டாகும். உறவினர்கள் மூலம் கேட்கும் செய்தி சிறிது சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் சமாளித்து விடும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியவருடைய ஆலோசனை அவசியம். மாலையில் குடும்பத்துடன் உறவினர் வீட்டுக்கு சென்று வருவீர்கள். சிலருக்கு கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்யும் வாய்ப்பு உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். வாடிக்கையாளருடன் கனிவான அணுகுமுறை அவசியம். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பது பெரியோருடைய ஆலோசனை அவசியம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே குடும்பத்துடன் உறவினர் வீட்டுக்கு சென்று வருவீர்கள். சிலருக்கு கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனை நிறைவேற்றுகின்ற வாய்ப்பும் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். வாடிக்கையாளருடன் கனிவான அணுகுமுறை அவசியம். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் குடும்பத்தினுடன் விளையாடி மகிழ்வீர்கள். அலுவலக பணிகளை விரைவாக முடித்து அனுப்பிவிடுவீர்கள். வியாபாரத்தில் பரபரப்பாக செயல்படுவீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் குடும்பத்தினுடன் விளையாடி மகிழ்வீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளை விரைவாக முடித்து அனுப்பிவிடுவீர்கள். வியாபாரத்தில் பரபரப்பாக செயல்படுவீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறல் இன்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடநாதனை வணங்கி திருப்பங்களை பெறலாம். மன அமைதியையும் பெற்றுக்கொள்ளலாம். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். தடைப்பட்ட வேலைகள் முடியும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்த நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். பழைய பிரச்சனைகள் மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். தடைப்பட்ட வேலைகள் முடியும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். சிலருக்கு வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு. உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சி ஒன்றுக்கான பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படும். பங்குதாரரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். சிலருக்கு வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சி ஒன்று பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்கள் பிரச்சனை ஏற்படும். பங்குதாரரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும்.
இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.